ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சா சக்தியாகிய வள்ளியும் கிரியா சக்தியாகிய தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வரும் முருகப்பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேறுகளையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். கந்த புராணம். கந்த புராணத்தின் பெருமை தொடர்ச்சி. முன்பொரு சமயம் காஞ்சி தலத்தில் நான்முக பிரம்மா மாபெரும் தவமொன்றை புரியலானார். சிவபெருமானின் திருவருளால் எல்லாவற்றையும் சிருஷ்டிப்பதற்காக அவர் அத்தவத்தை மேற்கொண்டு விரிசடைப் பெருமானின் திருவடிகளிலேயே தம் மனதை இருத்தி தியானித்து வந்தார். அப்போது சில முனிவர்கள் புண்ணியத்தில் சிறந்து விளங்கும் இல்லறத்தை வழுவாமல் நடத்திய பிறகு விகனச முனிவரால் தோற்றுவிக்கப்பட்ட துறவை மேற்கொண்டு தவம் இயற்ற விரும்பினார்கள். அதற்கு தகுந்த இடம் எங்கிருக்கிறது என்று கேட்டறிந்து கொள்வதற்காக அம்முனிவர்கள் அனைவரும் ஒன்று கூடி நான்முகனை நாடிச் சென்றார்கள். சிருஷ்டி கடவுளை அணுகி அவர்கள் கரங்குவித்து வணங்கி, சிருஷ்டி கர்த்தாவான பிதாமகரே, உம்மை வணங்குகிறோம். வானஸ்தாசிரமத்தை மேற்கொண்டு நாங்கள் தவம் புரிவதற்கு தகுந்ததான ஓரிடத்தை தாங்கள் அறிவிக்க வேண்டும் என்று விண்ணப்பித்தார்கள். உடனே கமலாசனரான பிரம்மா ஒரு முகூர்த்த காலம் மௌனமாக தியானத்தில் ஈடுபட்டார். அதன் பிறகு அவர் சில தர்ப்பைகளை நாணற் புற்களை எடுத்து ஒன்று சேர்த்து ஒரு வண்டிச் சக்கரம் போல் வட்ட வடிவமாகச் செய்தார். தம் மனதில் மகேஸ்வரியையும் மகேஸ்வரனையும் தியானித்த வண்ணம் அந்த தர்ப்பை வட்டத்தை கீழே பூமியில் வேகமாக உருட்டிவிட்டார். அப்போது அவர் தன் முன் கூடியிருந்த முனிவர்களை நோக்கி, தவசீலர்களே, இந்த சக்கரம் உருண்டு செல்லும் வழியிலேயே நீங்களும் அதை பின்தொடர்ந்து போங்கள். மனித சஞ்சாரமில்லாத எந்த கானகத்தில் அது சிதறி விழுகிறதோ அந்த இடம்தான் நீங்கள் தவம் இயற்றுவதற்கு ஏற்ற இடமாகும் என்றார். முனிவர்கள் அவரை வணங்கி விடை பெற்றுக் கொண்டு உருண்டு செல்லும் அந்தச் சக்கரத்தையே இடைவிடாமல் பின் தொடர்ந்து செல்லலானார்கள். அந்தச் சக்கரம் கடைசியில் ஒரு வனப்பு மிக்க பாறாங்கல்லின் மீது வந்து மோதி கூர் மங்கி விழுந்தது. தாங்கள் தவம் செய்வதற்குரிய தகுந்த இடம் அதுவே என்று எண்ணி முனிவர்கள் மகிழ்ந்தார்கள். தர்பையின் காரணத்தால் அந்த இடம் நைமிசாரண்யம் என்று பெயர் பெற்றது. கங்கை நதியானவள் சந்திர மண்டலத்திலிருந்து வெளிப்பட்டு இமயமலையின் அடிவாரத்தின் வழியே பூலோகத்தின் பகீரதனுக்காக இறங்கி வந்த இடம் அந்த நைமிசாரண்யமாகும். அந்த விரிசடைப் பெருமானின் திருமுடியில் சூடியிருக்கும் வண்ண மலர்களினால் நறுமணம் பெற்றுத் திகழ்கிறது. அப்படிப்பட்ட கங்கையின் மகத்துவத்தினால் அந்த நைமிசாரண்யம் என்னும் வனம் புண்ணியம் நிறைந்த இடமாகவும் உலகனைத்தையும் மிகவும் தூய்மைப்படுத்தும் தன்மை படைத்ததாகவும் விளங்கியது. அந்த வனத்தில் பல வகை மரங்கள் நிறைந்திருக்கும். வானளாவ ஓங்கி வளர்ந்து குளிர்ந்த நிழலைப் பரப்பும் அம்மரங்களில் பறவை இனங்கள் கும்பல் கும்பலாக பறந்து வந்து அமர்ந்து இன்னிசை பாடிக் கொண்டிருக்கும். மரங்களைத் தவிர பலவிதமான செடி கொடிகளும் அவ்வனத்தை அழகுபடுத்தின. மேலும் அங்குள்ள நீர்நிலை மிகவும் தெளிந்தும் இனிமையை பாடுவதாகவும் விளங்கும். எனவே அத்தகைய நைமிசாரண்யத்தை தவம் செய்வதற்கு தகுந்த இடமாக முனிவர்கள் பாவித்து கொண்டு உமாநாதரான சிவபெருமானை மகிழ்விப்பதற்காக அவ்வந்தணர்கள் அவ்வனத்திலேயே நீண்ட காலம் தவம் புரிந்தார்கள். பிறகு 1000 ஆண்டுகள் செய்யக்கூடிய ஸ்திர யாகத்தையும் அவர்கள் செய்யத் தொடங்கினார்கள். சிவபிரானின் அருளை முன்னிட்டு அவ்வந்தணர்கள் புரிந்து வரும் ஸ்திர யாகத்தை பற்றி சூதமாமுனிவர் கேள்விப்பட்டார். அவர் சத்யவதியின் மகனான வியாச முனிவருக்கும் சீடர். தவசிரேஷ்டர், புராணங்களை சொல்லுவதில் வல்லவர், சிவநேச செல்வர், தீவிரமான தேஜஸ் பொருந்தியவர். அத்தகைய சூதமாமுனிவர் யாகசாலையை நோக்கி வேகமாக வந்தார். அவரைக் கண்டதும் நைமிசாரண்ய முனிவர்கள் அனைவரும் ஆனந்த பரவசத்தால் மெய் சிலிர்த்து நின்று சூதமாமுனிவரை வணங்கி பூஜித்தார்கள். அவர்களுக்கு தகுந்த ஆசனமொன்றை அளித்து அதில் அவரை அமர்ந்து கொள்ளும்படியாகவும் வேண்டினார்கள்.
சூதமா முனிவர் அகம் மகிழ்ந்து அந்த ஆசனத்தில் அமர்ந்தார். அழகான சொற்களால் பேசும் ஆற்றல் படைத்த அவரை நைமிசாரண்ய முனிவர்கள் திருப்தியடையச் செய்தார்கள். பிறகு அவர்கள் சூத புராணிகரை நோக்கி, மகா முனிவரே, நான்முகன் வாக்கால் நாங்கள் இந்த நைமிசாரண்யத்திற்கு வந்து நற்பயன் பெற்றோம். புராணங்கள் சொல்லுவதில் வல்லரான தாங்கள் இப்போது முருகப்பெருமானின் உன்னதமான சரிதத்தை எங்களுக்கு சொல்லியருள வேண்டும். கண்ணுதல் பெருமானின் நெற்றிக் கண்ணாகிய நெருப்பிலிருந்து ஸ்ரீ முருகன் எப்படி பிறந்தான்? சரவண பொய்கையிலிருந்து அவன் எப்படி தோன்றினான்? உமாதேவியின் மைந்தனான அவன் எத்தகைய வீரியமுள்ளவன்? போர் முனையில் அந்த வேல்முருகன் என்ன செய்தான்? அரும்பெரும் ஆற்றல் வாய்ந்த அந்த முருகனால் மடிந்து போன அசுரர்கள் யார் யார்? அவன் தேர், யானை, குதிரை போன்றவற்றை தனக்கு வாகனமாக வைத்து கொள்ளாமல் மயிலை ஏன் தனக்கு வாகனமாக கொண்டான்? சக்திவேல், வஜ்ராயுதம் முதலான ஆயுதங்களோடு தன் கமலக்கையில் கோழியையும் ஏன் ஆயுதமாக வைத்து கொண்டிருக்கிறான்? அவனை திருமணம் புரிந்து கொண்ட உன்னதமான இரண்டு மனைவிமார்களும் எங்கே பிறந்தார்கள்? எல்லா சிறப்புகளையும் பெற்றிருக்கும் இந்த முருகப்பெருமானின் கதைகளை கேட்பதில் இவ்வையகத்தில் என்னென்ன நன்மைகள் வந்து வாய்க்கும்? பெரும் பேறு பெற்றவரே, அப்பெருமானின் வீர தீரங்களையும் அருமை பெருமைகளையும் எங்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும் என்று கேட்டார்கள். கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் கேட்போர், படிப்போர், நினைப்போர் யாவரும் இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வை வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபதப் பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.